காதலே உனை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
அப்புறம் வேற என்ன செய்வாரு?
அப்புறம் என்ன, என் முந்தானையை பிடிச்சிக்கிட்டே ஓடி வருவான் உன் புருஷன். உன் புருஷன் டவுசரை பிடிச்சிக்கிட்டே இதோ பின்னாடி உக்காந்துருக்காளே அவளோட புருஷன் ஓடி வருவான்.
அத்தை ரொம்ப நேரமா கண்ணாவை தூக்கி வச்சிருக்கீங்க, அவனை கீழே இறக்கி விடுங்க அத்தை. உங்களுக்கு கை வலிக்க போகுது, எவ்வளோ நேரம் இடுப்புலேயே தூக்கி வச்சுட்டு வேலை செய்றீங்க?
எனக்கு பழக்கமா, நான் பெத்த ரெண்டு பிள்ளைகளுமே என் இடுப்பை விட்டு நான் இறக்க மாட்டேன். எல்லா வேலையுமே இடுப்பில் வச்சுக்கிட்டே பண்ணிடுவேன். அதே பழக்கத்துக்கு கண்ணாவையும் இடுப்பில் வச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணிடுறேன். அவனும் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கான்.
அத்தை நீங்க இவனுக்கு ஓவரா செல்லம் கொடுக்காதீங்க, இவன் கேடி, அப்படியே பேசியே ஆளை மயக்கிடுவான். கண்ணான்னு பேரு வச்சதுக்கு என்ன பண்ணணுமோ அப்படியே கரெக்டா பண்றான் அத்தை.
சின்ன குழந்தை தானே ராதா, வளர வளர அதெல்லாம் என் கண்ணா சூப்பராக வளருவான் பாரு.
என்னமோ போங்கத்த, இங்க வந்ததுல இருந்து கண்ணா என்கிட்ட வரதே இல்லை, உங்ககிட்டயே இருக்கிறான்.
கண்ணனோட அம்மா யசோதா தானே, அதனால எங்கள் ரெண்டு பேருக்கும் பேர் பொருத்தம் கரெக்டாக இருக்கிறனால என்கிட்ட ஒட்டிக்கிட்டானோ இல்லையோ.
அதெல்லாம் இருக்கட்டும் அத்தை. இந்த விக்கி சின்ன வயசுல என்னென்னலாம் பண்ணுவாரு அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விஜி போதுமா, இல்லை இன்னொன்று தரட்டா?
ஆ இப்போதைக்கு இது போதும் அத்தை. ம் இனி நைட்டுக்கு சாப்பிட்றேன். நீங்க செம்மையா சமைக்கிறீங்க அத்தை, வேற லெவலா இருக்கு போங்க.
ஆ என்ன கேட்ட? உன் புருஷன் சின்ன வயசில் என்ன பண்ணுவான் தானே சொல்கிறேன் கேளு. அவனை மொத மொத ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கும் பொழுது என்ன அட்டுழியம் பண்ணான் தெரியுமா?
ஆ என்ன பண்ணாரு?
ஒரே அழுக.
எல்லாரும் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு போகும்போது அழுக தானே செய்வாங்க.
அது ஸ்கூலுக்கு போகும்போது அழுவாங்க. ஆனால் உன் புருஷன் பொண்ணுங்க பக்கத்தில் உட்கார வச்சுட்டாங்கன்னு ஒரே அழுக.
அப்பயே அவர் அப்படிதான் இருந்திருக்காரு பாருங்களேன்.
என்னன்னே தெரிலம்மா, பொண்ணுங்கனாலே அவ்வளோவா பேசவே மாட்டேங்கிறான் இந்த பையன். சிடு சிடுன்னு இருக்கான். ஆனால் நான் பெத்தது இருக்கே ரவி, ஐயோ,
ஆ என்னத்த பண்ணுவாரு?
அவனுக்கு ஸ்கூலில் பசங்க ஃப்ரெண்டை விட பொண்ணுங்க ஃப்ரெண்டு தாம்மா அதிகம்.
ரவி அத்தானுக்கா? அப்படி இல்லாம இருந்தாரு ரவி அத்தான்.
ஆமாம், ஒரு பொண்ணை விட மாட்டான் ஸ்கூலில். எல்லா பிள்ளைங்களையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு விளாண்டுட்டு இருப்பான்.
விஜி பாத்தியா, நம்ம ஆபீஸ்ல இருக்கும்போது எப்படி சிட்டு சிட்டுன்னு கடுகு மாதிரி பொரிவாரு. ஆமாண்டி ராதா, பாத்தியா ரவி அத்தானே?
என்ன ராதா சொல்கிற, ஆஃபீஸில் அப்படியா இருப்பான்?
ஆமாங்கத்த, அப்படிதான் இருப்பாரு. ஐயையோ, அப்பெல்லாம் அவர் மூஞ்ச பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். அவர் ஏதோ என்கிட்ட நார்மலாக தான் பேசிட்டு இருப்பாரு, ஆனா எனக்கு தான் திக்கு திக்குன்னு இருக்கும். ஆனா அவர் என்னதான் வந்து இந்த மாதிரி சிடி சிடின்னு இருந்தாலும் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்குமே அவரை பிடிக்கும். அவருக்கு தெரியாமலேயே சைட் அடிச்சிட்டு இருப்பாங்க.
அப்படியா?
ஆமாங்கத்த, எல்லா பொண்ணுங்களும் ரவி அத்தானை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருப்பாங்க டெய்லியும். ஆனா ரவி அத்தான் நம்ம ராதாவை தானே பார்த்து சைட் அடிச்சிட்டு இருந்தாரு.
அப்படியா ராதா?
ஐயோ ஈ விஜி, சும்மா இருடி. சரி சரி, நீ வைக்கப்பட்டதெல்லாம் போதும், வா ஈவினிங் எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு வருவோம். வீட்டுக்குள்ளே இருக்க போர் அடிக்குது. ஆரம்பிச்சிட்டியா? என்னடி ஆரம்பிச்சிட்டியா? நம்ம ரெண்டு பேரும் தனியா வெளியில போய் ஜாலியா இரு இருந்து எவ்வளோ நாள் ஆச்சு? அது அப்போ, இப்போ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, வீட்டோட இருக்கணும்.
அதென்ன வீட்டோட இருக்கணும் கல்யாணம் முடிஞ்சா? நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படியே இப்பயும் இருக்கலாம். உங்களை யார் என்ன சொல்ல போகிறா?
ஆ கரெக்ட், கரெக்டா பாயிண்டா பேசுறீங்க அத்தை. இப்படிதான் பேசணும். இந்த மாதிரி மாமியார் கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏய் சும்மா இருடி, கண்ணாக்கு வேற உடம்பு சரியில்லை. இந்த டைம்ல அவனை எப்படி கூட்டிட்டு வெளியில போறது?
அவன் என் கூடயே இருக்கட்டுமா, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே சும்மா வெளியே போயிட்டு வாங்க.
அச்சச்சோ வேண்டாத்த, ரவி வேற இன்னைக்கு லீவ்ல இருக்கிறாரு. நான் வீட்டில் இல்லைன்னா அவர் என்னை தேடுவாரு. அதனால வேண்டாம். விஜி, நம்ம இன்னொரு நாளைக்கு போகலாம் என்ன? எனக்கு இப்போதாண்டி வெளியில போகணும்னு தோணுது. வாயேன், சும்மா ஒரு ஒன் ஹவர் அப்படியே வாக்கிங் மாதிரி போயிட்டு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம்.
போயிட்டு வராதா, ஆசைப்பட்டு கூப்பிட்றல, போயிட்டு வா.
ம் சரி, அவர்கிட்ட கேட்குறேன். நீ எவர்கிட்டையும் கேட்க வேணாம், நேராக போய் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா. நானும் ரெடி ஆகிட்டு வாரேன். போயிட்டு சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வரோம். இவ ஒருத்தி. அத்தை நீங்களும் வாங்களே, போயிட்டு வரலாம். ஆமாங்க அத்தை, வாங்க, ஜாலியாக இருக்கும். ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு வரலாம்.
ஐயையோ வேண்டாமா, நைட்டுக்கு வேற சமைக்கணும். நீங்கள் போயிட்டு வாங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் மாமனார் வந்தாருன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். அவர் வரும்போது நான் வீட்டில் இருக்கணும்.
ஓ இல்லைன்னா துரை அப்படி என்ன பண்ணிடுவாரா?
என்ன பண்ணிருவாரா? ம்
ஆ வேணாம் வேணாம் வேணாம், நான் நல்ல மூடில் இருக்கேன். நீங்கள் எதனா ஒன்று சொல்லுவீங்க, எனக்கு எதனா டென்ஷன் ஏறும். ஏன் செல்லாத்தையே யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, அவ்வளோதான்.
<laughs> சரி சரி, போங்க, போய் ரெடி ஆயிட்டு போயிட்டு வாங்க.
சரிங்க யசோதாம்மா.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன். மழைத்துளி என்ன.
ம், என் செல்ல கணவரே, பொண்ணுங்க கிட்ட உட்கார வச்சனால அழுகுறீங்களா? ம், நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் நினைக்கிறேன். எந்த பொண்ணுங்களையும் அவ்வளோவா பார்த்தது கிடையாது, சைட் அடிச்சது கிடையாது, பேசினது கிடையாது. ம், தங்கம் தான். ஆனால் அதுவே எனக்கு இப்போ வினையா வந்திருக்கே. பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமா மாத்திடுறேன் உன்னை. இப்போ உன்னோட பொண்டாட்டி போய் குளிச்சுட்டு வெளியே போயிட்டு வரேன். ம், இங்கே இரு. பாய்.
ஆ ஆ, சரி சரி சரி, நான் அந்த ஃபைல் அனுப்பிச்சி வச்சுறேன் ஆஃபீஸ்க்கு. ம், நீங்கள் அதெல்லாம் என்னன்னு பார்த்துருங்க. நான் நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். ஆ சரி ஓகே, அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். சரி அப்போ நீங்கள் என்னன்னு பார்த்துக்கங்க. ம் சரி ஓகே, வச்சிட்டுங்களா? ஏதாச்சும் டவுட்டுன்னா இம்மீடியட்டாக எனக்கு கால் பண்ணுங்கள். இதோ இப்போ உடனே மெயில் பண்ணுறேன். ஆ இப்போதைக்கு எந்த ஸ்டாஃப்க்கு லீவ் கொடுக்க வேண்டாம். ஒர்க்கெலாம் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் ஒரு ஒரு மாதத்துக்கு யாருக்கும் எந்த ஒரு லீவும் கொடுக்க வேண்டாம். அர்ஜென்ட்டாக ஃபீவர் அந்த மாதிரி எதனா எமர்ஜென்சி மேட்ரு அப்படின்னா லீவு கொடுங்க. மற்றபடி வேறு எதுக்கும் லீவ் கொடுக்க வேண்டாம்.
Shakalaka baby, shakalaka baby, look விட தோணலையா? No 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 no. பாத்ரூம்ல நின்னு எவ்வளவு நேரம்டி விஜி ஆடிக்கிட்டு இருப்ப? சீக்கிரம் வெளியில போ.
நாளைக்கு வேண்டாம், ஒரு ஒன் வீக் அப்புறம் அவங்களோட மீட்டிங் வச்சுக்கலாம். சரி ஓகே, நான் அப்புறம் கூப்பிட்றேன். என்னோட ராதாவுக்கு என்ன வேணும்? ஏன் என்ன அப்படி பார்த்துட்டு நிற்கிறீங்க?
ஏங்க இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா?
என் ராதாவுக்கு எது போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
ஏங்க சொல்லுங்க, இந்த ட்ரெஸ் இப்போ எனக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா? சாரி தானே கட்டிக்கிட்டு இருந்த, இப்போ என்ன இந்த ட்ரெஸ் போட்டிருக்க?
நானும் விஜயும் அப்படியே கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலான்னு கிளம்பியிருக்கோம்.
வெளியிலையா? எங்கே போகிறீங்க?
சும்மா தாங்க.
அதான் சும்மா தான், அதான் எங்கே போகிறீங்கன்னு கேட்டேன்.
ம், அப்படியே கொஞ்சம் பார்க் சைடு அப்படியே கால்நடை நடந்துட்டு வரலான்னு.
எதுக்கு
அதான் சொன்னேனே சும்மான்னு.
சும்மா நடக்கிறதுக்கு எதுக்கு வெளியில் போகணும்? நம்ம வீட்டு கார்டனில் எவ்வளோ இடம் இருக்குது, அங்கே நடந்துக்கங்க ரெண்டு பேரும்.
ஏங்க, நாங்கள் வெளியில் போய் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். மேரேஜ் ஆனதுலேருந்து வெளியிலயே போகலை. அதான் ஒரு மாதிரியே இருக்குது வீட்டுக்குள்ளே இருக்க. ரெண்டு பேரும் தனியாக போய் ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் போகிறோம். கண்ணாவை கூட விட்டுட்டு போகிறேன் தெரியுமா?
அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய தியாகம்! இந்த தியாகத்தை செய்யறதுக்கு என் ராதாவுக்கு என்ன கொடுக்கலாம்?
ஏங்க, நான் வெளியில் போயிட்டு வரேங்க.
ம், முடிவெடுத்து கிளம்புனதுக்கப்புறம் என்கிட்ட சொல்கிறீங்க. இது பெர்மிஷனா இல்லை இன்ஃபர்மேஷனா?
ஆ ம் இப்போ நீங்கள் என்னன்றீங்க? நான் வெளியில் போகக்கூடாதுன்றீங்களா?
ஆமாம், போகக்கூடாது. போ போ. உனக்கு நடக்கணும்னா நம்ம கார்டன் இருக்குல்ல, அங்கே போய் நடந்துக்கோ. வெளியிலலாம் ஒன்றும் போக வேண்டாம்.
ரவி
போறாதா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. சும்மா நடக்கிறதுக்கு எதுக்கு வெளியே போகணும்? வீட்டுக்குள்ளேயே நடக்க வேண்டியதானே.
ச்சே, எதுக்கு தான் இப்படி வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு கொடுமை பண்ணுறாங்களோ? கொஞ்ச நேரம் வெளியில் போயிட்டு வரேன்னு சொன்னால் கூட விட மாட்டேன்றாங்க. வீட்டுக்குள்ளேயே எப்படி இருக்கிறது?
கண்ணாக கருத்தாக உனை காப்பேன் உயிராக. உன்னை கண்டேன் கனிந்தேன் கலந்தேனே, அட உன்னுள் உறைந்தேனே. இன்று என்னுள் மாற்றம் தந்தாயே, உன்னை என்றும் மறவேனே. கண்ணுக்குள்ளே உன்னை வைத்து.
ஐயோ, என்னடி விஜி, இது உனக்கு வந்த சோதனையா? இப்ப இவர் எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு? போச்சு, அவ்வளவுதான். இந்த லேப்டாப்ப கைய வச்சா அதுக்கப்புறம் எடுக்கவே மாட்டான். ஐயோ, ட்ரெஸ் வேற பாத்ரூம்ல எடுத்துட்டு போலயே, இப்ப என்ன பண்றது? சரி, பாத்ரூம்குள்ளே போயிடுவோம்.
ஹலோ, ஆ மீரா சொல்லுங்க.
மீராவா? யாருடா அந்த மீரா?
<laughs> நீ இன்னும் மறக்கலையாத? நானும் மறக்கலை. ஏன் இப்போல்லாம் நீ எனக்கு ஃபோன் பண்ணுறதே இல்லை? முன்னெல்லாம் டெய்லி ஃபோன் பண்ணுவ, இப்போல்லாம் ஃபோனே பண்ணுறது இல்லையே, என்னாச்சு?
தினமும் ஃபோன் பண்ணுவாளா? அட்ட பாவி,
ஏ லூசு, உன்னை எப்படி நான் மறப்பேன்? உன்னை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன், மறக்கவும் முடியாது.
மறக்க மாட்டியா? எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறான் பாத்தியா? இந்த மாதிரி ஒரு நாளாவது நம்ம கிட்ட பேசியிருக்கா?
ஆ, கண்டிப்பாக மீட் பண்ணலாம்.
ஓ, மீட்டிங் வேறயா?
அன்னைக்கு கூட ஒரு சாரீ கட்டிருந்தியே, ரெட் கலர் சாரீ, அதுக்கு மேட்சா ப்ளவுஸு, செம்மையா இருந்த நீ அதில். அதையே கட்டிட்டு வா.
சேச்சா அப்படிலாம் இல்லை, நீ பேசு. ஐயோ, நீ எவ்வளோ அழகா இருப்ப, நீ ஏன் இந்த மாதிரிலாம் சொல்ற? உன் அழகுக்கு யாராவது ஈடாக முடியுமா?
ம், இது வேலைக்கு ஆகாது. உள்ள புகுந்துருடி விஜி, கையும் காலுமா மாட்டினா ம் உன்ன.
சரி ஓகே, நான் அப்புறம் பேசுறேன், வச்சிருட்டா?
விக்கி
ஆ,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க விக்கி?
நான் பண்றது இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ட்ரெஸ் எங்க?
அது இருக்கட்டும், நீங்க யாரு கூட பேசிட்டு இருந்தீங்க?
விஜி ப்ளீஸ், நீங்க ஃபர்ஸ்ட் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க. ஏன் இப்படி வந்து நிக்கிறீங்க?
அதான் டவல் கட்டிருக்கல, அப்புறம் என்ன? கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. யார் அந்த மீரா? அவகிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு? அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க. விக்கி, எனக்கு நீங்க துரோகம் பண்றீங்களா?
துரோகமா?
ஆமா, என்ன கல்யாணம் பண்ணிட்டு இப்ப போன்ல வேற ஒருத்தகிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க. யார் அவ?
ஓ, நீங்க மீராவை சொல்றீங்களா?
ஆமா, அந்த மோராவை தான் சொல்றேன். பேரப்பாரு மீரா மோரானுகிட்டு. ச்சே, நீங்க இப்படி இருப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை விக்கி.
ஆ, அப்புறம்
என்ன அப்புறம்? நான் கேட்டுட்டு இருக்கேன் விக்கி, உண்மையை சொல்லுங்க, அப்ப நான் அழுதுருவேன். அப்புறம் ஏன் என்ன கல்யாணம் பண்ணீங்க? எப்படி ஒன் இயர்க்கு அப்புறம் டைவர்ஸ் கொடுத்துட்டா போயிடுவா, அதுக்கப்புறம் நினைச்சவ கூட எல்லாம் இருக்கலாம்னு நினைச்சிட்டீங்களா? விட மாட்டேன், விடவே மாட்டேன், பாத்துக்கோங்க. உங்களை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அவ்வளவுதான் சொல்லுவேன். இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அப்புறம் நான் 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 என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சொல்லிட்டேன். ஆமா,
ஆனா உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
விஜி, முழுசா எதுவும் தெரியாம பேசக்கூடாது. நீங்க ஃபர்ஸ்ட் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, நான் உங்களுக்கு எல்லாம் விலாவரியா சொல்றேன்.
இதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு விக்கி? அதான் எல்லாம் தெரியுதே, நான் எல்லாமே கேட்டுட்டேன்.
விஜி, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின்னு நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? ஃபர்ஸ்ட் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க.
இது ஒண்ணுதான் குறைச்சல்.
ஆமா, ட்ரெஸ் ஒன்று தான் குறையா இருக்கு. தயவு செஞ்சு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. எதுக்கு இவ்வளோ கோபம்? ம்,
அப்புறம் கோவப்படாம
எதுவும் பேசக்கூடாது, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. ம்.
கையை எடுங்க, அப்பதானே போக முடியும்.
என்ன என்ன சொன்ன நீ இப்போ?
ஆ நான் நான் எதுவும் சொல்லலையே.
ஓய், எனக்கு தான் கேட்டுச்சே.
நான் எதுவும் சொல்லலை.
ஓ, மேடம் எதுவும் சொல்லலை. ம், கொடுமை பண்ணுறமா வீட்டுக்குள்ளேயே போட்டு வச்சு. ம்,
ம் ம் ஆமாம், கொடுமை தான் பண்ணுறீங்க. வெளியில் போக விடாமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு கொடுமை பண்ணுறீங்க.
ஐயோடா, நல்லா கொடுமை பண்ணாங்க உன்னை.
சரி, என்னை விடுங்க, கண்ணை வந்துட போகிறான்.
வந்தா வரட்டும், எனக்கு என்ன, நம்ம கண்ணா தானே, பார்த்துக்கலாம் விடு.
சேட்டையை பார்த்தியா? என்னை விடுங்க ரவி.
என்ன கோவமா?
அப்படின்னா ஒன்றும் இல்லை.
<laughs> லூசு, இப்போ என்ன உனக்கு வெளியில் போகணும் அவ்வளோதானே, போயிட்டு வா.
ஒன்றும் வேணாம், நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன்.
போயிட்டு வா லூசு, நான் சும்மா தான் உங்ககிட்ட விளையாண்டேன்.
அப்படியா?
என்ன நொப்படியா? அப்படித்தான், சும்மா என்ன பண்ணுறேன்னு பார்க்கறதுக்காக கொஞ்சம் விளாண்டேன். உடனே கொடுமை பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு ஓவரா பேசுகிற. ம்,
<laughs>
சிரிப்பு தான் எதுக்கு எடுத்தாலும். ராதா ராதா, ஆக்சுவலி நானே உன்னை எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ம், அதுக்குள்ளே நீயே வந்து கேட்டுட்ட. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கனால நான் கூட வர முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துடுவீங்கல்ல? கூட வேணா பாடி கார்டு அனுப்பட்டா?
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியாக போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ரிலாக்ஸாக. கூட யாரும் வந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காதுங்க. நாங்கள் பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்பி வந்துடுவோம்.
ம், பார்ப்போம்.
என்ன பார்ப்போம்? உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் போயிட்டு தனியாக தான் வந்துட்டு இருந்தோம், தெரியும்ல?
அப்போ வேற, இப்போ வேற.
இப்போ என்ன வேற?
ஏ லூசு, அப்போ நமக்கு யாரும் எதிரிங்க யாரும் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ இருக்காங்கல்ல. எப்படா உன்னை ஏதாவது செய்யலான்னு வெளியில் கங்கணம் கட்டிக்கிட்டு நிறைய பேர் திரிகிறாங்க. அதனால கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். இங்கே இருக்கிற கொஞ்சம் கார்டன் இருக்குன்றனால தான் நான் விடுறேன், இல்லைன்னா விட மாட்டேன். சரியா? இன்னொரு நாள் லாங்காக எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறேன். ஏதாச்சும் பிரச்சனைனா உடனே எனக்கு கால் பண்ணணும், சரியா?
ஓகே.
அதுக்கப்புறம் பார்க்கு போனதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணணும்.
ஓகே.
எப்படியும் ஒரு டென் நிமிட்ஸ்க்கு ஒன் டைமாவது எனக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓகே.
இல்லைன்னா நீ பேசாமல் கால் பண்ணிவிட்டு லைனில் இரு. நீங்கள் திரும்பி வர வரைக்கும் லைனை கட் பண்ணாத, சரியா?
ஓகே.
மண்டையிலே நாலு போட்டேன்னா தெரியும். கேர்ஃபுல்லாக இரு லூசு.
ரவி, நான் என்ன சின்ன குழந்தையா இவ்வளோ சொல்லி அனுப்புறீங்க? இங்கே இருக்கிற பார்க்குக்கு தானே விஜி கூட வரால, அப்புறம் என்ன? நான் எங்களுக்கு ஒன்றும் ஆகாது. உங்கள் பொண்டாட்டி பத்திரமா போயிட்டு திரும்பி பத்திரமா வருவா, சரியா?
அதுக்கு இல்லைம்மா, ஏற்கனவே நான் உன்னை தனியாக விட்டு நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. அதனால தான் அதுலேருந்து உன்னை தனியாக விடுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. சரி ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேன் அடி செல்லம்மா.
<laughs> ஐயோ, I love you புருஷா.
என்ன என்ன சொன்ன?
<laughs> ஒன்றும் இல்லையே.
ஏய் ராதா நில்லு.
உன்னை கண்டேன் கனிந்தேன் கலந்தேனே, அட உன்னுள் உறைந்தேனே. இன்று என்னுள் மாற்றம் தந்தாயே, உன்னை என்றும் மறவேனே.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.